அந்த தண்டவாளத்துல தலை வச்சு படுத்திருந்தேன் தம்பி, அசந்து தூங்கிட்டேன் போல இருக்கு, அந்த நேரத்துல 4 ரயில் கழுத்து மேல ஏறி போச்சு அப்படின்னு வடிவேலு சார் காமெடியில சொல்றப்போ நம்ம அந்த காமெடியை கேட்டு விழுந்து விழுந்து சிரிச்சோம். ஆனா அதே மாதிரி யாராவது ஒருத்தர் நேர்ல நிஜத்துல வந்து சொன்னா கண்டிப்பா நம்ம அவங்கள நம்ப மாட்டோம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நிஜத்துல நடக்கவே நடக்காது அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே இதை விட ரொம்ப வினோதமான சம்பவங்கள் நிஜத்திலையும் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கங்க, அதாவது பாம்பு கடிச்சு பொழைச்சவனும் இருக்கான், புல்லு தடிக்கு செத்தவனும் இருக்கான் அப்படின்னு. அந்த பழமொழியை உண்மையாக்குற மாதிரி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள், ரொம்ப வினோதமான சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். டான் கேர்கோஸ் அப்படிங்கிறவர் இரண்டாம் உலக போர்ல கலந்துகிட்ட ஒரு படை வீரர். அந்த இரண்டாம் உலக போர்ல ஒரு இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஷார்ப்பான மரத்துண்டு இவருடைய நெத்தியில பட்டுருச்சு. அந்த அடிபட்டதுனால இவருடைய வலது கண் பார்வை வந்து பறி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இவருக்கு அந்த வலது கண்ணுல பார்வை சுத்தமாவே இல்லாம இருந்துச்சு. எவ்வளவோ டாக்டர்ஸை போய் காமிச்சாரு, என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்தாரு. ஆனா அவருக்கு அந்த வலது கண்ணுல பார்வை வரவே இல்லை. கிட்டத்தட்ட 64 வருஷங்களா எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், எத்தனையோ டாக்டர்கிட்ட காமிச்சோம், அவருக்கு அந்த பார்வைங்கிறது கிடைக்கவே இல்லை. இடது கண் பார்வையை மட்டுமே வச்சுதான் இவர் ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட 64 வருஷங்கள் இப்படி இருந்ததுக்கு அப்புறம் இவருடைய லைஃப்ல ஒரு ஆச்சரியம், ஒரு அதிசயமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. இந்த ஒத்தக்கண் பார்வையை வச்சு இந்த டான் கேர்கோஸ் தன்னுடைய வாழ்நாள ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்படி ஒரு நாள் வந்து தன்னுடைய குதிரைக்கு இந்த காலரை மாட்டி விட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த குதிரை அதுக்கு என்ன மூட்ல என்ன கோவத்துல இருந்துச்சோ என்னமோ தெரியல, இவருக்கு ஏற்கனவே அடிபட்ட அந்த நெத்தியில அடிபட்ட அதே இடத்துல அந்த குதிரை ஒரு முட்டு முட்டிடுச்சு இவரை. அந்த குதிரை முட்டின வேகத்துல இவர் அப்படி தூக்கி எறியப்பட்டு போய் செவத்துல போய் மோதி கீழே விழுகிறாரு. விழுந்து எந்திரிச்சவருக்கு என்ன ஆச்சரியம்னா, இத்தனை வருஷமா வராம இருந்த அந்த வலதுகண் பார்வை திரும்ப வந்துருச்சு. என்ன கிட்டத்தட்ட 64 வருஷமா எத்தனையோ டாக்டர்கிட்ட போய் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்து எவ்வளவோ முயற்சி எடுத்தும் வராத பார்வை இந்த குதிரை ஒரு முட்டுன முட்டுல அந்த பார்வை திரும்ப வந்துருச்சு. நம்ம வடிவேலு சார் சொல்லுவார்ல, எத்தனையோ வைத்தியம் பார்த்தும் போகாத கல்லடப்பு இந்த ஏட்டையா விழாவில குத்துனார்ல அதுல போயிருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி எத்தனையோ ட்ரீட்மெண்ட்ல வராத அவருக்கு அந்த பார்வை இந்த குதிரை ஒரு முட்டுன ஒரு முட்டுல அந்த பார்வை திரும்ப கிடைச்சிருச்சு. இந்த சம்பவத்தை பத்தி அந்த டான் கார்கோஸ் சொன்னது என்ன அப்படின்னா, நான் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்து எனக்கு இந்த பார்வை கிடைக்கல, நான் அதை பத்தி பெருசா அது பண்ணவும் இல்லை. ஆனா எவ்வளவு டாக்டர் கிடைக்காத அந்த டாக்டர் ட்ரீட்மெண்ட் கிடைக்காத அந்த பலன் என்னுடைய அந்த குதிரை சீமோ அப்படின்னு அந்த குதிரையோட பேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குதிரை முட்டினதுல எனக்கு கிடைச்சது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.